தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்சவிற்கு பலம் வாய்ந்த அமைச்சு பதவியை வழங்குவதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இதுகுறித்து தேசிய சுதந்திர முன்னணியின் உறுப்பினர்கள் இருவர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க குறித்த இரண்டு உறுப்பினர்களும் ஏற்கனவே தீர்மானித்துள்ளதாகவும் அதற்கு விமல் வீரவன்ச இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான srilanka பொதுஜன பெரமுன சார்பில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட விமல் வீரவன்ச பின்னர் அரசாங்கத்திலிருந்து வெளியேறி சுயேட்சையாக செயற்பட்டார். அரசாங்கத்திற்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக அவர் வெளியேறியிருந்த போதிலும் அண்மையில் பிரபல தொழிலதிபர் ஒருவருடன் கூட்டணி ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார். சர்வசன அதிகாரம் என்ற புதிய கூட்டணி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதில் தேசிய சுதந்திர முன்னணி சார்பில் விமல் வீரவன்ச, ஜனநாயக இடதுசாரி முன்னணி சார்பில் டி வி டி திலகஸ்ரீ, பிவித்துரு ஹெலோ உரிமைய சார்பில் உதய கம்மன்பில, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஜி வீரசிங்க, யுதுகம தேசிய அமைப்பு சார்பில் கெவிந்து குமாரதுங்க ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.